அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கும் நேரம் மற்றும் தரிசன நேரம், பூஜை நேரங்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் முருகன் திருக்கோயில் தினமும் காலை 5:30 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 5:30 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வர்றாங்க. காலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் திருவனந்தல் பூஜையும், காலை 7 மணி முதல் 7:30 மணிக்குள் விழா பூஜையும் நடைபெறுகிறது. காலை 8 மணி முதல் 8:30 மணிக்குள் காலசந்தி பூஜையும், காலை 10:30 மணி முதல் 11 மணிக்குள் திருக்காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. மதியம் 12:30 மணி முதல் 1 மணிக்குள் உச்சிக்கால பூஜையும், மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 8:30 மணி முதல் 9 மணிக்குள் அர்த்தஜாம பூஜையும், 9 மணி முதல் 9:15 மணிக்குள் பள்ளியறை பூஜையும் நடைபெறுகிறது. திருவிழா காலங்களில் நடை திறக்கும் நேரமும் மற்றும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது. இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.